ஹலோ விஸ், அனைவருக்கும் வணக்கம். நேற்று முந்தின தினம் வந்து helicopter ல ஈரான் அதிபர் ebrahim raisi வந்து இறந்தது எல்லாத்துக்கும் தெரியும். அது பயங்கர ஒரு அதிர்ச்சியை உலகம் முழுவதும் ஏற்படுத்துச்சு நேற்று முழுவதும். இதுல முக்கியமா இது ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்தா, அது helicopter விபத்தை ஏற்பட்டதால் தான் இந்த விபத்து வந்து உலக லெவலில் பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்துச்சு. இதுல உண்மையா நிறைய மர்மம் வந்து இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது ஈரான் மக்கள் பாதி வருத்தப்பட்டாலும் பாதி மக்கள் வந்து சந்தோஷமா வந்திருக்காங்க. வெடி வெடிச்சு இனிப்புலாம் கொடுத்து சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்கன்னா பாத்துங்களேன். அதுக்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பின்புலம் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மத்திய கிழக்கு நாடுகளில், வளைகுடா நாடுகளில் இதன் தாக்கம் மிகப்பெரியதா வந்து இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல பார்க்க போறது மக்கள் ஏன் இப்ப கொண்டாடுறாங்க அப்படின்னா, இந்த ebrahim raisi வந்து வலிமையான ஒரு தலைவர் தான் ஈரானுக்கு. 1960ல பிறந்தவர் தான் ebrahim raisi. இவருடைய 25வது வயதிலேயே நீதித்துறையில வந்து காலடி எடுத்து வைக்கிறாரு. அதுக்கு பிறகு பல போராட்டங்கள்லாம் இவர் வந்து எடுத்து நடத்துறாரு. இதனால பயங்கரமா வந்து மக்களால் அறியப்படுறாரு. இதுக்கு பிறகு இவருக்கு ஈரானுக்கு தலைமை நீதிபதியா வந்து நியமிக்கப்படுறாரு. அதனால பயங்கரமா அதிர்ச்சி அடையுது நாடுகள். ஏன்னா அதுக்கு பின்னாடி வந்து பயங்கரமான ஒரு விஷயம் வந்து இருக்குது. அவர் நீதிபதியாக இருந்த காலத்துல 5000 பேத்துக்கு வந்து தண்டனை கொடுத்தாங்க. அதுவும் மரண தண்டனை கொடுத்தாங்க. அதுவும் ஈரான் நாட்டுக்காரங்களுக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, அதாவது ஈரான் ஈராக் போர்க்காலங்கள்ல ஈராக் ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் வந்து ஈரான் நாட்டில இருந்து உருவானாங்க. அதனால என்ன பண்ணுச்சுன்னா இவங்களை சமாளிக்கிறது பெரிய ஒரு விஷயமாயிடுச்சு. அதாவது ஈராக்கை வந்து ஒரு பக்கம் சமாளிக்கிறது, இந்த ஈரான் கிளர்ச்சியாளர்கள் வந்து ஓரளவுக்கு சமாளிக்கிறது அப்படின்னு பயங்கர அதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா ஈராக்கோட ஆதரவு படைகள் தான் வந்து அங்க வந்து செயல்பட்டு இருந்தாங்க. பெரிய ஒரு கிளர்ச்சியை வந்து உருவாக்கி ஈரான் நாட்டுக்கு எதிர்ப்பா வந்து செயல்பட்டு இருந்தாங்க. இந்த போர் முடிவுக்கு வந்த பிறகு அந்த கிளர்ச்சியாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து ஒரு 5000 பேர் பிடிக்கிறாங்க. 5000 பேர் பிடிச்சி அவங்களுக்கு எல்லாமே வந்து என்ன பண்றாங்கன்னா மரணத்தை வந்து கொடுக்குறாங்க. இது பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு உலகம் முழுவதும். அதுல முக்கியமா அந்த தீர்ப்பு வழங்கினவர் தான் ஈரான் அதிபர் ebrahim raisi. அதாவது 2017 தான் முதல்ல எலெக்ஷன் நிற்கிறாரு, தோத்துறாரு. அதுக்கப்புறம் 2021 இவர் வந்து எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சிடுறாரு. இப்பதான் இவர் வந்து அதிபரா வந்து முத முத ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஈரானுக்கு பதவி ஏற்கிறாரு. ஆனா பதவியேற்ற உடனே இவருடைய கட்டுப்பாடுகள் பயங்கரமா வந்திருக்குது. அதாவது இந்த ஈரான் நாட்டையே நான் புதுசா கட்டமைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கிறாரு. அதுல ஒண்ணுதான் வந்து ஹிஜாப். அதாவது இந்த முஸ்லிம்கள் வந்து பர்தா வந்து அணிவாங்கல்ல, அந்த ஹிஜாப் வந்து யாரெல்லாம் அணியாம இருக்காங்களோ அவங்கெல்லாம் கடுமையான தண்டனை வந்து விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சட்டம் போட்டாரு. இதனால பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சவங்க அந்த ஈரான் நாடு முழுவதுமே பயங்கரமா போராட்டம் பண்ணாங்க. அவங்க எல்லாம் ஒடுக்கிறதுக்காக வந்து ஈரான் அதிபர் ebrahim raisi வந்து முடிவு பண்ணாரு. அதனால பயங்கரமா அடிச்சு அந்த நாட்டில் உள்ள மக்களையே வந்து ஒடுக்க ஆரம்பிச்சாரு. இதுல குறைஞ்சபட்சம் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து போராடினாங்க. ஆனா 500 பேர்த்த வந்து அடிச்சே கொன்னுட்டாங்க. அது மட்டும் இல்லாம இதுல 20,000 பேரை வந்து கைது பண்ணாங்க. இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் வந்து அங்க வந்து எடுத்தது. இதனால இவருடைய பேரு வந்து கெட்டு போச்சுன்னு கூட சொல்லலாம். ஆனா அதே நேரத்துல இருந்து இவருடைய நிலைப்பாடு வெளிநாடுகள் இருந்து எடுத்துட்டா சர்வதிகார ஆட்சி வந்து பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனாலதான் இந்த ஈரான் நாட்டுக்காரங்களை இவர் இறந்த தலை எல்லாமே சந்தோஷமா வந்து கொண்டாடுறாங்க. அதுக்கு முக்கிய காரணம்னா இவர் பண்ண ஒரு பயங்கரமான கொடுமைகள்லாம் வந்திருக்குது. ஈரான் நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதாவே வந்து என்றாங்க. அதனாலதான் இப்படி வந்து மக்கள் சந்தோஷமா வந்து கொண்டாடினாங்க. அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள்ல எதிர்ப்புகளையே வந்து கொடுத்து வந்தாரு. இது வந்து அந்த iran நாட்டுக்கு காலகாலமே வந்து பண்றது. அது முக்கிய காரணம் என்னன்னா, இஸ்ரேல் வந்து அங்குள்ள பாலஸ்தீன்ற மிகப்பெரிய ஒரு நாடான இந்த பாலஸ்தீன நாட்டில் யூதர்களால் விரட்டப்பட்டு அங்கேருந்து வந்த யூதர்கள் வந்து அந்த பாலஸ்தீன நாட்டையே மொத்தமாகவே வந்து பிடுங்கிட்டாங்க. பாலஸ்தீனக்காரர்களுக்கே வந்து நாடு இல்லாமல் போனதால அவங்க பயங்கரமாக எதிர்த்து போராட ஆரம்பிச்சாங்க. அதனால உருவானது தான் இந்த ஹமாஸ். அதாவது iran நாட்டுக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க எதுக்கு எங்களுடைய நாடு, அதாவது இது ஒரு முஸ்லீம் நாடு, நீங்க வந்து அங்கேருந்து வந்தவங்க தானே, யூதர்கள் தானே, நீங்க வந்தவங்க எப்படி எங்களுடைய நாட்டை நீங்க பிடிச்சி வச்சுக்கிட்டு எங்களே வந்து விரட்டினா எப்படி அப்படின்னு தான் இப்போ வந்து போராடுறாங்க. இந்த ஹமாஸ் படைக்கு வந்து ஆதரவா வந்து இருந்தது தான் இந்த iran. அதுல முக்கியமா ebrahim raisi வந்து இந்த ஹமாஸ் படையை வந்து வளர்த்து விட்டாருன்னு தான் சொல்லணும். இவர் தான் வந்து வளர்த்து விட்டாரு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆளுமை பலம் வந்து உண்டு. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் ரைசிக்கு வந்து பலவிதமான எதிரிகள் வந்து உள்நாட்டிலே பலவிதமான எதிரிகள் வந்திருக்காங்க. எதிர்கட்சிகள், சொந்தக்காரங்களே ஏகப்பட்ட எதிரிகள் வந்திருக்காங்க. அவருடைய மக்கள் இருக்காங்க. இதே போல அயல் நாடுகளை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, இஸ்ரேல் அப்படின்னு வந்திருக்குது. ஏன்னா சமீபத்தில் வந்து பாலஸ்தீன சண்டையில் வந்து iran நாட்டில் இஸ்ரேல் வந்து பயங்கரமாக பாம்பு வந்து போட்டது, இஸ்ரேல் தூதரகத்தை வந்து போட்டது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, எதுக்கு எடுத்தாலும் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நீ வரி அப்படின்னு அவங்க வந்து அந்த தூதரகத்தில் வந்து குண்டு போட்டாங்க. இதில் வந்து 7 பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. இதனால கோபமடைஞ்ச iran என்ன பண்ணுச்சு, திரும்ப வந்து எதிர்த்தாக்குதல் பண்ணிச்சு. ஆயிரக்கணக்கான ஏவுகணை வந்து ஏவுச்சு. ஆனால் அங்கே நடந்ததுதான் ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரிக்ட். எல்லாத்தையுமே வந்து அமெரிக்கா போன்ற இந்த எதிர்ப்பு ஏவுகணை வந்து முறியடிச்சிச்சு. எல்லாத்தையும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு இஸ்ரேல் நாட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, நாங்கள் வந்து பொறுத்து வந்து இதுக்கு வந்து எதிர்த்தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லிச்சு. ஆனால் இதுக்கு என்ன சொல்லிச்சு அப்படின்னா, நீங்கள் எங்கள் மேலே கைத்தொட்டு பாரு, அதுக்கப்புறம் தெரியும், இது வந்து ட்ரைலர் தான், இன்னும் கிளைமேக்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஆயிரக்கணக்கில் தான் வந்து அனுப்பியிருக்கோம், அப்புறம் லட்சக்கணக்கான ஏவுகணை வரும், அன்னைக்கு வந்து உங்க நாடே இருக்காதுன்ற மாதிரி சொல்றாங்க. இதனால வந்து கொஞ்சம் சைலண்ட் மோட்ல பின்வாங்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு சில விஷயம்லாம் வந்து இருக்குன்னு சொன்னாங்க. வேற மாதிரி தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்னு உலகம் முழுவதும் பேசப்பட்டது. ஆனா அந்த தாக்குதல் தான் இப்போ வேற மாதிரியா வந்து திரிஞ்சு வந்து ebrahim raisi வந்து போட்டுத்தல் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து உலக நாடுகள்லாம் வந்து பத்திரிகைகள்லாம் வந்து எழுதுறாங்க. ஆனா உண்மையிலே என்ன நடந்தது அப்படின்றது வேற ஒரு கேள்விக்குறியா இருந்திருக்குது. இதெல்லாம் தாண்டி மற்ற நாடுகள்லாம், அதாவது ebrahim raisi வந்த பிறகு என்ன ஒரு முக்கியமான விஷயம் பண்ணார் அப்படின்னா, iran நாடு வந்து பயங்கரமா மற்ற நாடுகளில் வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருந்தது. அதாவது முக்கியம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளில் எதிரி நாடாக இருந்திருந்தது. ஆனா அங்க வளைகுடா நாடுகள்லேயே, அந்த மத்திய கிழக்கு நாடுகள்லேயே வந்து அரேபியா, ஜோர்டான் போன்ற நாடுகள்லாம் எல்லாமே வந்து என்ன பண்ணுச்சு, அந்த ஒரு 4-5 நாடுகள் எல்லாமே வந்து அமெரிக்காவுக்கு ஆதரவாகவும், லெபனான் போன்ற நாடுகள்லாம் வந்து ஈரானுக்கு ஆதரவாகவும் ஒரு 6-6 நாடுகள் வந்து இருந்தது. இது என்ன காரணம்னா, iran நாட்டுகள் எல்லாமே வந்து சியா முஸ்லீம் தான். அதனால தான் வந்து சன்னி முஸ்லீம் வந்து எதிர்த்து போராடுறாங்க. இந்த மோதல் போக்கை கடைபிடிச்சி தான் அமெரிக்கா என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இவங்களுக்குள்ளே வந்து குழப்பத்தை உருவாக்கி ஒருத்தர் ஒருத்தர் வந்து அடிச்சிங்கடான்னு சொல்ற மாதிரி சீண்டுட்டு அவங்க வந்து இந்த எண்ணெய் வளத்தை வந்து சுரண்ட ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயத்தை வந்து லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டாங்க iran நாட்டுக்காரங்களும் மற்ற அரபி நாடுகளும். இப்போ என்ன பண்ணார் அப்படின்னா, iran அதிபர் ebrahim raisi வந்து உடனே சவுதி அரேபியா அதிபருக்கு வந்து ஃபோன் பண்ணி பாலஸ்தீனத்தை வந்து காப்பாற்றணும், முஸ்லீம்களுக்கு முஸ்லீமே வந்து நம்ம ஆதரவு குரல் தெரிவிக்கலனா எப்படி அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, போனாங்க பார்த்தீங்களா helicopter, அந்த helicopter வந்து மிகவும் பழமையான ஒரு helicopter. 1960 வந்து கனடா நாட்டில் வந்து உற்பத்தி செய்யப்பட்டதான் அந்த helicopter. நவீன helicopter வந்து அவங்கள்ட்ட கிடையாது. அதனால தான் அந்த விபத்து அப்படின்னு சொல்றாங்க. நவீன helicopter ஏன் கிடையாதுன்னா அந்த நாட்டில் வந்து பொருளாதார தடை வந்து விதிச்சிருக்காங்க. யுரேனிய பிரித்தெடுத்தலும் அணு ஆயுத தயாரித்தலும் வந்து iran தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. இதை எதிர்த்து அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் வந்து இவங்களுக்கு பொருளாதார தடை வந்து விதிச்சாங்க. இதனால தான் வந்து முக்கியமான உதிரி பாகங்களோ இல்லை ஏவுகணையோ அணு ஆயுதமோ வந்து ஆயுதங்களோ எதுவுமே வந்து இந்த நாட்டுல வந்து ராணுவ ஆயுதங்களோ ராணுவ வாகனங்களோ எதுவுமே வந்து வாங்க முடியல. அதனால தான் வந்து சாதாரண helicopter ஃபிளைட்டு கூட வந்து இந்த நாட்டுக்கு வந்து கிடைக்கல. இதனால தான் 1960ல உள்ள அந்த ஆயுதங்களையே வந்து வச்சு பயன்படுத்தியிருந்தாங்க. அதுதான் வந்து மிகப்பெரிய ஆபத்தில் கொண்டு விட்டதா சொல்றாங்க. இவ்வளவு பெரிய நாடாக இருந்துகிட்டு இன்னும் இந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறது உலக நாடுகளுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்திருக்குது. ஏன்னா உலக நாடுகளை எதிர்த்துட்டு நிறைய ஒரு ஆளாக தான் இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த நாட்டுக்கு வந்து பல விதங்களில் வந்து ஆதரவு வந்து சீனாலாம் இருக்குது. இருந்தாலும் பழைய ஹெலிகாப்டரே வச்சுட்டு இவங்க பயன்படுத்தி இருந்ததால் தான் இது திடீர்னு விபத்து அப்படின்னாங்க. இது விபத்தா இல்ல தாக்குதலா அப்படின்னு விசாரணை பண்ணுவோம் அப்படின்னு ரஷ்யாவும் ஈரானும் கூறியிருக்கு. நாங்க வந்து இதை வந்து விசாரணை பண்றோம், நாங்க வந்து கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு ரஷ்யா வந்து இறங்கியிருக்கு. இதுவும் வந்து பெரிய ஒரு பரபரப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமா மத்திய கிழக்கு நாடுகள்ல இது வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பு வந்து ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த நாடுகள்ல வந்து இப்ப ebrahim raisi இறந்த பிறகு உடனடியாக வந்து துணை அதிபராக இருந்த அப்துல்லா தான் வந்து இப்ப அதிபராக வந்து போட்டிருக்காங்க. அதிபர் வந்து இறந்துட்டாலோ இல்ல பதவி விலகினாலோ 50 நாள்ல வந்து எலெக்ஷன் பண்ணணும், எலெக்ஷன் வந்து நடத்தணும். அப்படிதான் வந்து இந்த 50 நாள்ல எலெக்ஷன் நடத்துறதா வந்து அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இதே நேரத்தில் இன்னைக்கு வேகமா வந்து தங்கத்தோட விலை வந்து ஏறிட்டு இருக்கு. அதுக்கு வந்து iran தான் ஒரு முக்கிய காரணம். என்ன காரணம் அப்படின்னா iran ல வந்து உலக நாடு ஃபுல்லாவே வந்து பெட்ரோலியத்தை வந்து விநியோகப்படுத்திட்டு இருக்கு. அதுல இந்தியாவும் சீனாவும் முக்கிய பங்கு வச்சிட்டு இருக்கு. பெரிய அளவுல வந்து iran பெட்ரோல் வந்து வாங்கிட்டு இருக்கு. ஆனா இப்ப என்ன நடக்குது அப்படின்னா இதுக்கு எல்லாமே வந்து இப்ப அதிபரோட இறப்பு எல்லாமே தடை செய்யப்படுது. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லா முதலீட்டாளர்களும் ஃபுல்லாவே இப்போ வந்து தங்கத்துல வந்து முதலீடு பண்ணுவாங்க. அதனால எல்லாமே தங்கம் விலை பயங்கரமா வந்து ஏறும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இதனால மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா பொதுமக்கள். அதாவது பொருளாதார ரீதியா வந்து பயங்கர ஒரு அடி வாங்கும். சென்செக்ஸ் எல்லாம் பயங்கரமா வந்து கீழே இறங்க போகுதுன்ற மாதிரி சொல்றாங்க. எல்லா உலக பார்வையும் வந்து இங்க இப்ப iran மேலதான் வந்திருக்குது. அதனால முதலீட்டாளர்கள் எல்லாமே பயந்து போய் இன்னைக்கு வந்து விலக ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்படி மத்திய கிழக்கு நாடுகள்ல மிகப்பெரிய அளவில் அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த நாட்டில் வந்து ஒருவேளை வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து தான் வந்து இவர் தாக்குதல் பண்ணி விபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு இருந்ததுன்னா இதனுடைய விளைவு பயங்கரமா வந்திருக்கும். மூன்றாம் உலக போருக்கு அடிகோலம் அப்படின்னு அந்த நாட்டில் உள்ள முக்கிய அதிகாரி வந்து சொல்லிருக்காரு. அதனால வந்து இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு தெரிஞ்சாதான் தெரியும். இதுக்கு பிறகு வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு காத்திருந்தாதான் தெரியும். இன்னும் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்த போகுதுன்னு. ஓகே, நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.